வணக்கம் நண்பர்களே, இன்று உங்களைப் போன்ற முற்போக்கான விவசாயிகளுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு டிராக்டரை அறிமுகப்படுத்துவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். VST 180 ஒரு சக்தி வாய்ந்த HP compact tractor, 2 wheel drive மற்றும் 4 வீல் டிரைவ் விருப்பங்களில் கிடைக்கிறது.
18.5
VST Tillers Tractors Limited என்பது 50 ஆண்டுகளுக்கும் மேலான பாரம்பரியத்தை கொண்ட ஒரு நிறுவனம். உங்கள் வயல்களுக்கு சக்தி, செயல்திறன் மற்றும் லாபத்தின் புதிய சகாப்தத்தை கொண்டு வருகிறது. VST 180 ஐ உண்மையிலேயே சிறப்பானதாக்குவது என்ன என்பதை புரிந்து கொள்வோம். சிறந்த செயல்திறனை வழங்க அதிக முறுக்கு விசை HP jet இயந்திரம், ஜப்பானிய இயந்திர தொழில்நுட்பம், ரோட்டவேட்டர் மற்றும் தெளிப்பான் பயன்பாட்டிற்கான உயர் சக்தி PTO கரைகளை எளிதாக கடப்பதற்கும் சீரற்ற நிலப்பரப்பு வேலைகளுக்கும்
18.5 230 millimeters
தரை அனுமதி. குறுகிய இடங்களில் எளிதாக சூழ்ச்சி செய்வதற்கு ஆரம்.
2.3 meter
அனைத்து விவசாய பணிகளுக்கும் சரியான எடை மொத்த நிலைத்தன்மை. சிறந்த எரிபொருள் செயல்திறனுக்காக உகந்த இயந்திர வெப்பநிலையை பராமரிக்க 64% ஓப்பனிங் மெஷ் கொண்ட
3D air cooling
6+2 நன்கு பொருந்தக்கூடிய வேக பரிமாற்றம் பரந்த அளவிலான பயன்பாடுகளை ஆதரிக்க தயாராக உள்ளது. JET இயந்திரம் மற்றும் சிக்கனமான வடிவமைப்புடன் இந்த டிராக்டர் தெளிப்பான் அல்லது ரோட்டரி டில்லர் செயல்பாட்டில் ஒரு மணி நேரத்திற்கு 2 லிட்டர்களை மட்டுமே பயன்படுத்துகிறது. இது உங்களுக்கு மிக குறைந்த இயக்க செலவை வழங்குகிறது. இரட்டை பாதை அமைப்பு, 3 அடி அகலம், காய்கறிகள், பருத்தி மற்றும் கரும்பு போன்ற பயிர்களில் துல்லியமான இடைவரிசை சாகுபடிக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேம்பட்ட ஓட்டுநர் வசதிக்காக பவர் ஸ்டேரிங் விருப்பம். ஈரமான அல்லது மலைப்பாங்கான பகுதிகளில் கூட மென்மையான மற்றும் பயனுள்ள பிரேக்கிங்கிற்காக
oil immersed brakes.
உலர்காற்று சுத்திகரிப்பு இயந்திர செயல்திறனையும் நீண்ட கால ஆயுளையும் மேம்படுத்துகிறது. உங்கள் மண் மற்றும் பயிர் தேவைகளுக்கு ஏற்ப தேர்வு செய்ய
8 to 18 and 8.3 to 20
என்ற மாறுபட்ட டயர் விருப்பங்கள். ADDC ஹைட்ராலிக்ஸுடன் 750 கிலோ தூக்கும் திறன், சக்தி வாய்ந்த மற்றும் துல்லியமான ஆழக்கட்டுப்பாட்டுக்கு இரட்டை வேக். PTO 540 மற்றும் 540E பல்வேறு பயன்பாடுகள் மற்றும் பயிர்களில் சீராக வேலை செய்ய உதவுகிறது. பாரம்பரிய ஸ்டைலிங், சிறந்த அனுபவத்திற்கான தோற்றம் நிறைந்த கம்பீரமான தோற்றம். பவுடர் பூச்சு, வண்ணப்பூச்சு தொழில்நுட்பத்துடன் கூடிய அனைத்து தாழ் உலோக பாகங்களும் நீடித்து உழைக்கும் மற்றும் அரிப்பு, வெப்பம் மற்றும் கடினமான நிலப்பரப்பு பயன்பாட்டிற்கு எதிர்ப்பு திறன் கொண்டவை.
சோர்வு இல்லாத ஓட்டுநர் அனுபவத்திற்காக சரி செய்யக்கூடிய மற்றும் இடைநிறுத்தப்பட்ட இருக்கை. சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட டிராக்டர். சிறந்த செயல்பாடு மற்றும் சூழ்ச்சித்திறனுக்காக பணிச்சூழலியல் ரீதியாக வடிவமைக்கப்பட்ட நெம்புகோல்கள். சிறிய டிராக்டர்களில் 56 ஆண்டுகளுக்கும் மேலான சிறந்து விளங்கும் இந்தியாவின் முதல் சிறிய டிராக்டர் நிறுவனம்.
Four-wheel drive.
பல ஆண்டுகளாக உங்கள் பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு வெற்றிகரமாக சேவை செய்து வரும் அங்கீகரிக்கப்பட்ட டீலர்களின் பரந்த நெட்வொர்க். VST டிராக்டர்கள் அவற்றின் ஆயுள் மற்றும் நம்பகத்தன்மைக்கு பெயர் பெற்றவை. 5 ஆண்டு உத்தரவாதத்துடன் வருகின்றன. 20-25 ஆண்டுகளுக்கும் மேலாக திராட்சை மற்றும் கரும்பு வயல்களில் வெற்றிகரமாக செயல்பட்டு வரும் ஒரு டிராக்டர் நீடித்துழைப்பு மற்றும் நம்பிக்கையின் உண்மையான சின்னம். VST டிராக்டர்கள் சந்தையில் அதிக பரிமாற்ற மதிப்பை வழங்குகின்றன. அங்கீகரிக்கப்பட்ட டீலர்கள், முக்கிய பாக விநியோகஸ்தர்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட பாக சில்லறை விற்பனையாளர்கள் மூலம் மலிவு விலையில் உதிரி பாகங்கள் எளிதாக கிடைக்கின்றன. எங்கள் அங்கீகரிக்கப்பட்ட டீலர்கள் மூலம் உங்கள் பகுதியில் 24 எந்த 7 கதவுப்படி சேவை ஆதரவு கிடைக்கிறது. VST 180 tractor ஒரு உண்மையான பாரம்பரிய இயந்திரம். துறையில் அதன் நம்பிக்கை மற்றும் நம்பகத்தன்மைக்கு பெயர் பெற்றது. டிராக்டர் உங்கள் நல்ல வருமானம் மற்றும் நல்ல வருவாய்க்கு முக்கியமாகும். மேலும் விவரங்கள் மற்றும் வாங்குதலில் அற்புதமான சலுகைகளுக்கு இன்றே உங்கள் அருகிலுள்ள VST டீலரை தொடர்பு கொள்ளவும். உங்கள் நேரத்திற்கு நன்றி.